வணக்கம் அன்பான கும்பராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்காக இந்த ஆச்சாரியார் சோழி பிரசன்ன வாக்காக இந்த குரு பயிற்சி நாளிலே வாக்குகளை கேட்கின்றேன். எந்த மாதிரியான வாக்குகள் வருகிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் உங்களுக்கு காட்டுறேன். அப்போ கும்பராசி சகோதர சகோதரிகளுக்கு மகாகாளியின் அருளால மகா கணபதியின் துணையோடு ஒரு நல்ல ஒரு வாக்கு சொல்லம்மா. கஷ்டத்தை கடந்துட்டீங்க, பலவிதமான கஷ்டம். இந்த கஷ்டத்தை கடக்கின்ற காலம். ஏன்னா சனி பகவானோட ஜென்மத்தில் ஜென்ம சனி வேற. அப்ப என்ன கஷ்டத்தை கடந்தாச்சுன்னு சொல்லலாம். அப்ப இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்? குலதெய்வ வழிபாடு பண்ணணும், முன்னோர்கள் வழிபாடு பண்ணணும். ஏன்னா மனச்சஞ்சலங்கள், பலவிதமான போராட்டங்கள், கொடுக்கல் வாங்கலிலே சிக்கல், இதெல்லாம் கடந்துட்டீங்க. இப்போ குருப்பெயர்ச்சி முடிந்து 15 நாள் 20ஆம் தேதிக்கு பிறகு கும்ப ராசி சகோதர சகோதரிகளுக்கு ஒரு படிப்படியான நிம்மதி காலம் வரப்போகுது. அப்போ இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு குலதெய்வ வழிபாடும் முன்னோர்கள் வழிபாடும் செய்தீங்க அப்படின்னா இந்த கஷ்டத்தை கடந்து வந்ததுக்காக திரும்ப சம்மச்சடி வேற இருக்கு. அப்போ இந்த சூழ்நிலையில் யோகாதிபதி யோகம் வந்தாச்சு. இப்போ யோகாதிபதி யோகம் வருது அப்படின்னா நாம் ஒரு கஷ்டத்தை கடந்து வந்திருக்கிறோம். அந்த கஷ்டத்தை கடந்து வந்த பிறகு ஒரு குலதெய்வ வழிபாடு, ஒரு முன்னோர்கள் வழிபாடு மட்டும் நீங்கள் செய்துட்டீங்க அப்படின்னா யோகாதிபதி யோகம் வந்துருச்சு. அப்போ யோகாதிபதி யோகம் அப்படின்னா யோகம், அதுக்கு அதிபதி, இது ரெண்டும் உங்களுக்கு வர்றதுனால தொழிலில் ஒரு பெரிய வளர்ச்சி, ஒரு பணவரவு, இதெல்லாம் நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா இந்த கஷ்டத்தை கடந்த ஒரு காரணத்தினால இந்த குரு பயிற்சி நாளிலே நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யணும், முன்னோர்கள் வழிபாடு செய்யணும். இது ரெண்டு வழிபாடு நீங்கள் பண்ணினீங்கன்னா ராஜ யோகாதிபதி யோகத்தை நீங்கள் அனுபவிக்கலாம். அப்போ திடீர்னு பூமி சேர்றது, திடீர்னு பொன்பொருள் வர்றது, இந்த யோகத்தை நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா குலதெய்வத்திட்ட போய் ஒரு சலிட் போட்டு வாங்க. அப்படி வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கும்பராசி சகோதர சகோதரிகளுக்கு கஷ்டத்தை கடந்துட்டீங்க, சோதனை காலத்தை தாண்டிட்டீங்க அப்படின்னா உங்கள் கஷ்ட காலம் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அப்போ கஷ்டம் முடிகின்ற இந்த நேரத்தில் எதிர்காலம் செம்மச்சினியாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும்? குலதெய்வ வழிபாடும் முன்னோர்கள் வழிபாடும் செய்யணும். முன்னோர்கள் வழிபாடெல்லாம் முக்கியமாக ஆச்சாரியார்கள்ட்ட கேட்டு சரியான முறையில் பண்ணணும். ஏன்னா முன்னோர்கள் வழிபாடு நீங்கள் நினைப்பது போல ஆற்றுல போனேன் கரைச்சேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அப்படி இருக்கிறதுனால கும்பராசி சகோதர சகோதரிகளே, எதையும் இந்த சோழி பிரசன்னம் உடைச்சி சொல்லிவிடும். அப்போ இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள், போராட்டங்கள், பலவிதமான இன்னல்கள், இழுவைகள், கோர்ட்டுக்கு சங்கடங்கள், இதில் இருந்து இந்த கஷ்டம் பொதுவாக வீட்டு குடும்ப கஷ்டத்திலிருந்து கடந்துட்டீங்க. இந்த தருணத்தில் ராஜ யோகாதிபதி யோகம் வருது. அப்போ இந்த ராஜ யோகாதிபதி யோகத்தை நாம் அனுபவிக்கணும்னா செம்மச்சனி காலத்தில், சனி வந்து ஜென்மம். அப்போ இந்த ஜென்மச்சனி காலத்தில் இந்த ராஜ யோகாதிபதி யோகம் வருது அப்படின்னா இதை அனுபவிக்கணும் அப்படின்னா முன்னோர்களும் குலதெய்வமும் உங்கள் கூட இருக்கணும். அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. கும்பராசி சகோதர சகோதரிகளுக்கு இந்த ராஜ யோகாதிபதி யோகத்தை நீங்கள் பெற்று இந்த கஷ்ட காலத்திலெல்லாம் என்னெல்லாம் இன்னல்களை அனுபவித்தீர்களோ, என்னெல்லாம் சங்கடத்தை அனுபவித்தீர்களோ, எவ்வளவு கடன் வாங்கினீர்களோ அத்தனையும் தவிடுபொடியாக்கி அத்தனையும் கட்டி ஒரு நல்ல நிலையை அடையப் போகிறீர்கள் என்று சொல்லி தொடர்ந்து நம்ம பதிவை பாருங்கள். இதுபோல ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.